வணக்கம். நம்ம பெட்டி ஒரு பெட்டியை வந்து ரெண்டு பெரிய பெட்டியை எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். வேற ஒண்ணுமே இல்லை. இன்னொரு பெட்டியிலேருந்து ஒரு 3 சட்டத்தை மட்டும் பிரிச்சு கொண்டு வந்து இந்த பெட்டியில வச்சு இந்த பெட்டியை இங்க கொண்டாந்து தனியா வச்சுட்டோம். இந்த பெட்டியை வந்துட்டு இது மூணாவது வீடியோ. இந்த பெட்டியில வந்துட்டு ராணி தேனி வந்துருச்சா, ராணி தேனி வந்துருச்சு அப்படின்னா அது அதோட வேலையை என்ன செஞ்சிருக்கு அப்படின்றத வந்துட்டு இந்த மூணாவது பதிவுல வந்து பார்க்க போறோம். இப்ப பெட்டி பிரிச்சு தோராயமா வந்து 3 வாரம் ஆச்சு. சரியா? இப்ப பார்த்தோம் அப்படின்னா புழு அறையில வந்துட்டு சட்டங்கள் வந்துட்டு இப்பதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது தேனறை, மேல இருக்க தேனறையில வந்துட்டு இன்னும் தேன் வைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் அதுக்கான வேலை போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா கீழே வந்துட்டு புழு அறையில வந்துட்டு 6 சட்டங்களும் முழுமையா கட்டலை அப்படின்னா இங்க நமக்கு மேல வந்து தேன் கிடைக்காது, தேன் கிடைக்கிறதுக்கான வேலையும் நடக்காது. இப்போ வந்துட்டு 3 சட்டமும் ஃபுல்லா இருக்கு. நம்ம இங்கேருந்து பிரிச்சுட்டு வந்த 3 சட்டமும் வந்துட்டு அப்படியே இருக்கு. அது போக வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு அடை ஏற்கனவே கட்டி இருந்தாங்க, அது கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கு. முன்ன இருந்ததுக்கு கொஞ்சம் பெருசா இருக்கு. ரெடி ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரமே வந்துட்டு நம்ம வந்துட்டு தேன் எடுக்கலாம். அதாவது மற்ற சட்டங்களை விரைவாக கட்டிடும் அப்படின்றத நான் அப்படி சொல்றேன். உள்ள பாத்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன சின்னமா வந்துட்டு ஒயிட் கலர்ல வந்துட்டு ராணி தேனி வந்து முட்டைகள் வச்சுட்டாங்க. அப்ப அந்த பெட்டி நம்ம பிரிச்சோம்ல, சக்சஸ். நம்ம பெட்டி பிரிச்சது வந்து வெற்றிகரமா பிரிக்கப்பட்டுருச்சு. வேற இதுல வந்துட்டு ராணி தேனிக்கான முட்டை பார்க்கல, ராணியை பார்க்கல, எதுவுமே செய்யல. வெறுமனே ஒரு 3 சட்டத்தை மட்டும் எடுத்து இந்த பெட்டியில வச்சு நான் வச்சிருந்தேன். அதுல நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நீங்க பிரிச்சு வச்ச மாதிரிதான் நானும் பிரிச்சு வச்சேன், அந்த பெட்டி ஓடிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நான் எதுவுமே பண்ணல. ஒரு 2 டைம் வந்து தேன் மட்டும் கொடுத்துட்டு போனேன். இந்த ஈக்களுக்கு வந்து பெட்டியை பிரிச்சுட்டு தேன் கொடுத்துட்டு போனேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ராணி தேனி புதுசா உள்ள வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு பெட்டி 3 சட்டத்தோட வச்சோம்ல, அந்த பெட்டியும் நல்லா தான் இருக்கு. இப்போ ஒரு பெட்டியை வந்து 2 பெட்டியை நம்ம வந்து பிரிச்சுட்டோம். இனி அடுத்த பதிவுல வந்துட்டு இந்த 6 சட்டங்களும் ஃபுல்லா இருக்க மாதிரி வந்துட்டு அது ஒரு வீடியோ நம்ம வந்து எடுத்து பதிவு செய்வோம். சரியா? இப்ப நம்ம பெட்டி வச்சிருக்கிறது வந்து சிவகங்கை மாவட்டத்துல வந்துட்டு வறட்சியான ஏரியா தான் இருந்தாலும் இங்கேயும் வந்துட்டு நம்ம பொட்டன்சியலா உள்ள பூக்கள் கிடைக்கக்கூடிய ஏரியால தான் வந்து பெட்டிகள் வச்சுக்கிட்டு இருக்கோம். பார்த்தோம் அப்படின்னா வாழை போட்டிருக்காங்க. வாழை இருக்கிறதுனால வந்துட்டு நமக்கு ஓரளவு வந்துட்டு நல்ல தேன் கிடைக்குது. பெட்டிகள் வந்துட்டு ஓடி போகல, ஈக்கள் ஓடி போகல. இப்போ நம்ம பிரிச்சதுல வந்துட்டு வெற்றிகரமா வந்துட்டு இந்த 3 சட்டங்களை தாண்டி 4வது சட்டம் கட்டிட்டாங்க. கட்டளையிலே வந்து ராணி தேனி உற்பத்தி ஆகி முட்டையும் வச்சுட்டாங்க. இந்த முட்டைகள் ஃபுல்லா வந்துட்டு இனி நமக்கு ஈக்களா மாறும். இந்த ஈக்கள் புதுசா வந்துருச்சு அப்படின்னா வந்துட்டு ரொம்ப வேகமா வந்து இருக்க 2 சட்டங்கள்லயே வந்து அடைய கட்டிடும். அதுக்கப்புறம் என்ன, மேல ஃபுல்லா தேன் அறையில வந்துட்டு சட்டத்தை கட்டி தேன் வைக்கிறதா வேலையா இருக்கும். பார்ப்போம் முழுசா வந்து இனிமே அடுத்த பதிவுல வந்துட்டு இதுல இருந்து நம்ம தேன் எடுக்கிறது, அதாவது 6 சட்டங்கள் கட்டி முடிச்சுட்டு தேன் எடுக்கிற வீடியோவும் இந்த பெட்டியில எழுதி பார்ப்போம். நன்றி.